டேய், என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பார்க்க போகிறேன்டா.
எதா மாப்பிள்ளையா? என்ன சொல்லலாம், நம்ம லவ் உங்க அப்பா கூட சொல்லலையா?
எது லவ்வா?
ஆமாம் மாமா, நானும் உங்க பொண்ணை ரெண்டு வருஷமா லவ் பண்றோம். பேசாம எனக்கு என் கண்ணெல்லாம் கட்டி கொடுத்துருங்க, இல்லைன்னா வெட்டு குத்தாயிரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலை வந்து சரிங்கம்மா இப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போகலாம்.
டேய் தம்பி வேணாண்டா.
ஏ யாரை பாத்துறா தம்பின்னா? பார்த்து இல்லை கைத்துல செயினா? இந்த ஏரியாவுக்கே நான் தான்டா டானு. என்ன பார்த்து தம்பிங்கிற? அண்ணன் டென்ஷனான தூக்கி அடிச்சிடும் மத்தக்க. ஆஹா, சொல்லணும் அடிக்குதே வெயிலு, என் ஓனரு பிடிக்கிறான் காலு, மரத்துல இருக்குது நங்கு, என் ஓனர் விட்டா சங்கு. ப்ரோ, யாரை தேடிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த வீட்டில் வெள்ளச்சாமின்னு ஒருத்தன் இருக்கான், அவனை தான் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, அந்த வெள்ளச்சாமி உங்களுக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே.
எப்படி இருப்பான் ப்ரோ?
எப்படி இருப்பானா ப்ரோ? அந்த வெள்ளச்சாமியை நான் தான் ப்ரோ.
எது நீதானா? செத்தடா.
ஐயோ என்ன அடிக்கிறோம்?
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ம் ம் என்ன வரமாட்டதே? ஐயோ தலை தலை சத்த வந்து ஒரு கை போடுறது. வாங்க வாங்க வாங்க. ஆ அப்படிதான் ஈருங்க. ம் கையை வந்துடுச்சு. ஆஹா, என் சாப்பாடு கிடைச்சிச்சு. தலை தேங்கு தலை. என்னது இது மேலே உருண்டியா? ம் ஐயோ என்ன உடஞ்சிச்சு? ஆஹா, ஓனர் பையன் இன்னைக்கு என்னைய பின்ன போறான். டே சிவனாண்டி, இன்னைக்கு நீ செத்தடா. பாரு, ஏழு இதை வயசாகுது, இன்னும் என் மூஞ்சில ஸ்டிக்கர் ஒட்டி விளையாண்டுட்டு இருக்கு மூதேவி. சாமி சாமியே, சாப்பிட ரெண்டு நாளாகுது சாமியே, ஏதாச்சும் இருந்தா கொடுங்க சாமியே, ப்ளீஸ் சாமியே, பசி கண்ணை கட்டுது சாமியே, ப்ளீஸ் கொடுங்க சாமியே. ஆ அதான் கொடுங்க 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 சாமியே. கொடுக்க சொன்னா என்ன சாமி திருஷ்டி சுத்துறீங்க? கொடுங்க சாமியே. டேய் குர்றா. ம் இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸுன்னு போட்டு என் உயிரை வாங்கினான். இதை கீச்சு கடாசுனா தானே எனக்கு நிம்மதி. ம் ம் ஏப்பா முடல்றா. ஆஹா அப்படிதான் சரி. ஆஹா நல்லா சரியா. சரி சரி. யோ தூக்காதியா சரியா ஒன்றும் சொல்லலாம் சொல்றாண்ணா மாடாப்பாயா, நம்ம ஒன்று சொன்னா அவனு தான் செய்கிறான். சை, என்னைக்காவது இதை முடிஞ்சே சாப்பிடணும். ஆ ஏய் அடி முன்னாடி நீ பாட்டு வந்து சாப்பிட்றா, முடிஞ்ச பாரு. ஏன் இதை மட்டும் விட்டு வச்சிருக்க? இதையும் சாப்பிட்றான்னு தானே.
ஓகே.
ஐயோ சொன்னது தப்பு போச்சுடா. ஏய் உரு உரு
மாப்பிள்ள, கேக்கில் பாதி வந்துடணும்.
அடி, எனக்கே பத்தாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா.
இதில் பங்குக்கு வரான், பங்குக்கு காதை கடிச்சு விடுவான். ஓடி.
வாடா வாடா, நானும் ஒரு மாசமா உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் கரவாரம் வந்திருக்கேன். வா வா. சிவப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, இப்போ அமைக்கி பிடிச்சி திங்க போறேன் நானு. வா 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 வா.
டேய் போடா, எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது, தரமாட்டேன்.
டே சும்மாரா. ஆ அப்படியே அப்படியே நல்லா இருக்கு.
டேய் சொன்னா கேள்றா, சாப்பிடாதடா.
வேலையை போடுறான்.
சொல்லிக்கிட்டே இருக்க, தின்னுட்டே இருக்க.
ஐயோ தலை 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 தலை. ஐயோ வந்தியா, இப்படி உன் பிள்ளைய கொஞ்சம் விளையாடுறதுக்கு என்ன எதுக்கு ஐநூற்றம்பது ரூபா முப்பத்தஞ்சு காசு போட்டு வாங்கிட்டு வந்தேன்? யோ சொல்லியா, யோ சொல்லியான்றேன். அடிச்சு வச்சிடும் போட ஒரு ராஸ்கல். காட்டு காட்டு சீக்கிரம். நல்லா காட்டியா, நல்லா தூக்கி காட்டு. ஆ பரவாயில்ல, நல்ல காடு தான். இவன் என்ன காடு வச்சிருப்பான்? எனக்கு தெரிஞ்சு இவன் வீணாக போன காடு தான் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். ம் சரி, நம்ம மொத்தமாக கட்டி மொத்தமாக ஜெயிச்சிட வேண்டியதான். ஏப்பா நான் பூரத்தையும் கட்டுறேன்ப்பா.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
டேய் வாடா.
ஏச்சி உருளைய
டேய் என்னடா வாடா.
ஒன்று தேவை உருளி.
டேய் நான் இனிமேல் உன் பேச்சை கேட்குறேன்டா.
நீ கேட்ட வரையும் போதும் உருளி.
டேய் என்னடா,
ஏ தொடாதடி, முதல்ல நீ தொட்ட கையை பெனால ஊற்றி கைவணும். சரி, அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமுக்கி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கை போட்டிருக்கோம்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ எட்ட மாட்டேங்குதே.
இருடா இருடா இருடா, அவசரப்படாதடா, இரு நான் தூக்கி கொடுக்குறேன். ம் ம் இந்தா இப்போ நக்கு.
ஆ ஓகே ஓகே, அப்படியே பிடிங்க பஸ். ஆ இப்போதான் பஸ் சுகமாக இருக்கு. ஆஹா கள்ளக்குறிச்சா இது துபாய் லெவலுக்கு மாறிடுச்சு. ஊரே வேற லெவலுக்கு. ஆட எடவிட்ட பையில ஓம் பிரேக்குன்னா உன் இஷ்டத்துக்கு அமைக்கியா? பொறுமையா அமுக்க மாட்டேன். பேயில போவா.
டேய் சுண்டக்கா சும்மாறா.
யார பத்திரம் சுண்டக்கான செத்துறா. ஓட்டிக்கோ.
டேய் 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 இவனே.
மம்மி ஃபைட் பண்ண போறீங்களா? பார்த்து பார்த்து மூக்கு உடையாம அடிங்க அவனை. நான் பார்க்குறேன் செத்தடி. பந்து சைஸ் இல்லை, இதெல்லாம் என் கூட பந்து விளையாடுது. போ அந்தால.
சம்போ மூக்கு.
பாப்பு நீ நீ என்ன நான் ஏன் முக்கையா கேட்குற?
ம்
எப்படி பர்றா யாருக்கிட்ட?
ம் டேய் வாடா வெளியில.
ஆஹா நான் வரமாட்டேன் வரமாட்டேன்.
டேய் வெளியே வந்து விளாட்றா.
ஆஹா வெளியே வந்தா எலி என்னை துரத்தும்.
டேய் நீ தாண்டா வெளியே தோத்துவ.
ஆஹா அது அந்த காலம், இந்த காலத்துல எலி என்னை துரத்துது. நானும் வரல போ, இங்கே உட்காந்துக்கிறேன்.
மச்சே என்ன கடைக்கெல்லாம் வந்திருக்க?
ஆமாம் மச்சே, ரெண்டு முறுக்கு பாக்கெட் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
அப்படியா? வாங்கிட்டு போ வாங்கிட்டு போ.
எங்கே வாங்கிட்டு போகிறது? உன் ஓனர் தான் முறுக்கு பாக்கெட்டுக்கெலாம் விலை அதிக அதிகமாக சொல்கிறாரு.
அப்படியா? சத்த இரு. ஏன் ஓனரா, என் மச்சான் கொடுக்குற காசை வாங்கிட்டு ரெண்டு பாக்கெட் முறுக்கு கொடுக்குறேன். இல்லடா கைத்தில் வச்சு கொண்டு விட பார்த்துக்க. நீ வாங்கிட்டு போ மச்சான்.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்?
அடா அடா அடாடா, என்ன அழகா இருக்கா. ம்,
டேய், எதுக்கு மொத்தம் கொடுத்த?
உன் அழகு என்னை சுண்டி இழுத்துட்டு செல்லும். அதான் என் வாய் என்னை எறைய முடியாது மொத்தம் கொடுத்துருச்சு. ம்,
முத்தம் முத்தம் முத்தமா, மூன்றாம் உலக யுத்தமா.
ஆஹா, முறுக்கு சூப்பராக இருக்கே.
டேய், கனவுலேருந்து வெளில வாடா, நீ கடிச்சிட்டு இருக்கிறது என் மூக்கு.
ஓடி, யாரும் ஏமாத்த பார்க்குற? இது முறுக்கு தான். ம் அங்க
வலிக்கிறோம்.
யோ, மேலே கால் படுதியா?
பட்டா என்னடா, உனக்கு என்ன வலிக்கவா போகுது?
அப்போ உனக்கு மட்டும் கடிச்சா வலிக்கோ போகுது. ஆஹா, சாப்பாடு சூப்பராக இருக்குடா.
இருக்காதா பின்ன, சாப்பாடு என்னதாச்சே.
ஆறாது ஐயா, அண்ணே வணக்கம்ண்ணே. சத்தாண்டா சிவனாண்டி ஆட்டிஸ்கோ.
என்ன என்னைய அடிச்சுவிட்டு அவன் போய் சோத்துல முட்டிட்டு அழுகுறான்.
முட்டல முட்டல எனக்கு மண்டை விளையாட்டு. யாருடா சார் இது? அப்பா என்னடா மூத்திர நாத்தம் கப்படிக்குது. அப்பா அநேகமா இது ஓனர் பயில தான் இருக்கும். ஆஹா, ஓனரம்மா இன்னைக்கு கலர் தூக்கலா இருங்க. கொஞ்சம் இரு ஓனரம்மா, உன்னை தடவி பார்த்துக்கிறேன்.
டேய் சும்மாறா.
அடி இருங்க ஓனரம்மா.
டேய் நகை வெட்டுனா கையை காட்டுறா.
அடா அப்புறம் வெட்டிக்கல ஓனரம்மா, விடுங்க ஓனரம்மா, லைட்டாக தடவி பார்த்துக்கிறேன். ப்ளீஸ் விடு விடு விடு.
நீ தொட்டு பேசு சீக்கிரம் விட்டு போகும் ஏன் ஜொரம்.
என் தங்கமான மனச மறந்து அவன் கூட போன. ஐயோ
டேய் யாரா நீ, இங்கே எங்கடா வர? ஆஹா, மம்மி சண்டைக்கு ரெடி ஆயிட்டாங்க.
ஏக்கா, நானே என் ஆளு என்னை ஏமாத்தி போட்டான்னு ஃபீலிங்கில் இருக்கேன், நீங்கள் வேற. சரி, நான் இப்படிக்கா வரல, நான் இப்படிக்கா போயிடுறேன்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
மம்மி ஊஞ்செல்லாம் படுத்துக்கிட்டான்.
டேய் ஏன்டா மூஞ்சல படுத்த? ஏ அப்படி தாண்டி படுப்பேன், என்னடி பண்ணுவேன் படி. எவன்டா நடு ரோட்டில் பாறை ஓடாத வச்சுது? அஜுஜோ யானை அம்மோ.
டேய் அப்புறம் சண்டி பாத்திரம் ரெடி மாப்பிள்ள, உணர்வுண்டா போய் பதுங்க போதுங்க, நான் போய் தூங்குறேன்.
அஜுஜோ நான் எங்கே போய் பதுங்குது? அஜுஜோ என்னடா அது? டே மாப்பிள்ள, நம்மளை ஓனர் கேமரா வச்சு ஃபாலோ பண்ணுறான்டா.
ம், யோ இது செத்து போச்சியா? எனக்கு வாங்கினாச்சு, வேற கொடு.
கொஞ்சம் இரு. இது வேணுமா?
ஆ, இதான் உசுரோட இருக்குது, கொடு கொடு. Thank you.